Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்னும் சற்று நேர சிந்தனைக்காக 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்போ இங்க இந்த வேத வசனம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னாக்க, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயம். இந்த உலகத்தில் பல இடங்களிலே பல ஆலயங்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்வ வல்லமுள்ள தேவன் என்ன சொல்றார் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவனுடைய ஆலயம், மனிதர்கள் தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அதுக்கு அடுத்து சொல்லுது பாருங்க, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். தேவன் ஆலயங்களிலே வாசம் பண்ணுகிறதில்லை, தேவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வாசம் பண்ணுகிறார். அப்ப இங்க பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய ஆலயம் ஒரு மனிதன். அந்த ஆலயத்துக்குள்ள யார் வாசம் பண்ணுகிறார்? தேவனுடைய ஆவியானவர். அந்த ஆவியானவர் ஆலயத்துக்குள்ளே தங்க முடியாமல் உன்னுடைய ஆலயமாயிருக்கிற உன் இருதயத்தை கெடுத்தால் அல்லது பல தவறுகளை செய்து அந்த ஆலயமாயிருக்கிற உன்னுடைய இருதயத்தை கெடுத்து கொண்டால் அவனை ஆண்டவர் கெடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. அப்ப நீங்க தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயம் எப்படி பரிசுத்தமாக இருக்கணும் என்கிறத சற்று சிந்தித்து பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறதுனாலே பாவம் செய்தால், தவறு செய்தால் ஆவியானவர் ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண முடியாது. அப்ப நீங்க பரிசுத்தமாக இருந்தால்தான் ஆண்டவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண முடியும். அதனாலே உங்களை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் செய்கிற தவறுகளை விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்காக வாழுங்கள். உங்களுக்குள்ளே ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய இருதயத்துக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். நீங்கள் தேவன் தங்குகிற ஆலயமாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை செய்யாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.